அருமையான கருத்துக்களை மிக ஆழமாக விளக்கி பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநில செயலாளர் அண்ணன் வீர செங்கோலன் அவர்களுக்கு நன்றி. நிகழ்ச்சியின் இறுதியாக பேராசிரியர் சுரேஷ்குமார் அவர்கள் இப்பொழுது நன்றியுரை வழங்க அன்போடு அழைக்கின்றேன். நன்றி உரைக்கு முன்பாக ஒரு பாடலோடு பாடி அதன் பிறகு நன்றி உரை வழங்கப்படும்.
இங்கே கூடியிருக்கும் அனைத்து தோழர்களையும் பொதுமக்களையும் பெரம்பலூர் நகர வணிக பெருமக்களையும் இந்த மாலை நேரத்தில் வணங்கி, எங்கள் நாடு செந்தமிழ் நாடு, எங்கள் நாடு செந்தமிழ் நாடு என்று முழங்குவோம் வாருங்களேன், நின்று முழங்குவோம் வாருங்களேன். எங்கள் நாடு செந்தமிழ் நாடு என்று முழங்குவோம் வாருங்களேன், நின்று முழங்குவோம் வாருங்களேன். வேங்கட முதலாய் குமரி வரையிலே எத்தனை செல்வங்கள் இந்நாட்டில், வேங்கட முதலாய் குமரி வரையிலே எத்தனை செல்வங்கள் இந்நாட்டில், அதை அள்ளி செல்லும் டெல்லிக்காரனை ஏன் என கேட்போம் வாருங்களேன், ஏன் என கேட்போம் வாருங்களேன். எங்கள் நாடு செந்தமிழ் நாடு என்று முழங்குவோம் வாருங்களேன், நின்று முழங்குவோம் வாருங்களேன். அடக்கு முறைகள் எம்மேல் பாய்ந்தால் அழுது கொண்டே இருப்போமோ, அடக்கு முறைகள் எம்மேல் பாய்ந்தால் அழுது கொண்டே இருப்போமோ. வீரர்கள் நாங்கள் அல்லவோ, உயிரென்ன எமக்கு வெல்லமோ, உயிரென்ன எமக்கு வெல்லமோ. எங்கள் நாடு செந்தமிழ் நாடு என்று முழங்குவோம் வாருங்களேன், நின்று முழங்குவோம் வாருங்களேன். ஹரிஜன மக்களை காட்டி காட்டியே அரியணை பதவிக்கு போறாங்க, ஹரிஜன மக்களை காட்டி காட்டியே அரியணை பதவிக்கு போறாங்க. இந்த முறை கட்ட செயலை குறை சொல்லி கேட்டால் அடித்து துரத்துதே அதிகாரம், இந்த முறை கட்ட செயலை குறை சொல்லி கேட்டால் அடித்து துரத்துதே அதிகாரம். இதை எதிர்த்து கிளம்புவோம் வாருங்களே, இதை எதிர்த்து கிளம்புவோம் வாருங்களே, இதை எதிர்த்து கிளம்புவோம் வாருங்களே. சதையை துண்டு துண்டாய் அறுத்தால் எங்கள் உணர்வுகள் மாயுமோ, சதையை துண்டு துண்டாய் அறுத்தால் எங்கள் உணர்வுகள் மாயுமோ? இதயத்துள்ளே இயங்கும் சக்தி இயங்காமல் நின்று போகுமோ? இதயத்துள்ளே இயங்கும் சக்தி இயங்காமல் நின்று போகுமோ? இயங்காமல் நின்று போகுமோ? எங்கள் நாடு செந்தமிழ் நாடு என்று முழங்குவோம் வாருங்களேன், நின்று முழங்குவோம் வாருங்களேன். இத்தனை கோடி தமிழர் இங்கே சிதறிய நெல்லி மூட்டையோ? இத்தனை கோடி தமிழர் இங்கே சிதறிய நெல்லி மூட்டையோ என சிதறிய தமிழரை தமிழின உணர்வுடன் ஓரணி சேர்ப்போம் வாருங்களேன், ஓரணி சேர்ப்போம் வாருங்களேன். எங்கள் நாடு செந்தமிழ் நாடு என்று முழங்குவோம் வாருங்களேன், நின்று முழங்குவோம் வாருங்களேன். நன்றி.
இறுதியாக நன்றியுரையாற்ற பேராசிரியர் சுரேஷ்குமார் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
இப்பொழுது நிகழ்ச்சியை சிறப்பு செய்து கொடுத்த அனைவருக்கும் நன்றி சொல்லும் நேரம். தமிழ் வழி கல்வி இயக்கம் மற்றும் தமிழ்ச்சங்கம் இணைந்து நடத்திய இந்த முப்பெரு விழாவிற்கு வரவேற்புரையாற்றிய மரியாதைக்குரிய காமராஜ் ஐயா அவர்களுக்கும், தலைமை வகித்து நிகழ்ச்சி சிறப்பு செய்து கொடுத்த தமிழ்ச்செம்மல் வை தேனரசன் ஐயா அவர்களையும், முன்னிலை வகித்து நிகழ்ச்சியை சிறப்பு செய்து கொடுத்து உள்ள வேளாண்மை நா ஆறுமுக ஐயா அவர்களையும், சி தங்கராசு ஐயா அவர்களையும், அரங்க நடராஜன் ஐயா அவர்களையும், செந்தமிழ்வேந்தன் ஐயா அவர்களையும் மற்றும் நோக்கோரை சிறப்பாக நிகழ்த்தி நிகழ்ச்சியை மேலும் வலிமைப்படுத்தி கொடுத்த சின்னப்ப தமிழர் ஐயா அவர்களையும் மற்றும் கருத்துரை வழங்கிய ராமர், தமிழ்குமரன், சீனிவாசராவ், அண்ணாதுரை, வீரசங்கோலன், நீலவேணி, காப்பியன், அருண் ஆகிய அனைத்து நல்லுள்ளங்களை உள்ளங்களையும் நன்றி பாராட்டி இந்நிகழ்ச்சியை மேலும் மெருகூட்டி கொடுத்த பார்வையாளர்கள், ஒலி ஒளி அமைப்பாளர்கள் மற்றும் பொதுமக்கள் உங்கள் அனைவரையும் நன்றி சொல்லி நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.